விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிராமப்புறங்களில் nattukoli வளர்க்க மானியம், அதாவது 50% மானியம் வழங்கக்கூடிய திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 625 சதுரடி நிலம் போதும், nattukoli வளர்க்க 50% மானியம் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து ஆட்சியர் வந்து அறிவிச்சிருக்காரு. nattukolivalarpu மானியம் இத்திட்டத்தில் வந்து தேர்ந்தெடுக்கப்படும் பயனாளிகளுக்கு 250 எண்ணிக்கையிலான 4 வார வயதுடைய கோழிகள் வந்து இலவசமாக வழங்கப்படும். நாட்டுக்கோழி பண்ணை நிறுவ தேவையான கோழி கொட்டகை கட்டுமான செலவு, உபகரணங்கள் வழங்கும் செலவு, அதாவது தீவனத்தட்டு மற்றும் தண்ணீர் வைக்கும் தட்டு மற்றும் 4 மாதங்களுக்கு தேவையான தீவன செலவு, அதாவது கோழி வளரும் வரை ஆகியவற்றுக்கான மொத்த செலவில், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 625 சதுரடிக்கு nattukoli வளர்க்க எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னா, பொருள் செலவு பார்த்திங்கன்னா 3,13,750 ரூபாய். அதில் 50%, அதாவது 1,56,875 ரூபாய் மானியமாக மாநில அரசால் வழங்கப்படும்னு சொல்லிட்டு நாகப்பட்டினத்தில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தினுடைய மீதமுள்ள 50% தொகை, அதாவது நம்ம முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, 1,56,875 ரூபாய் வந்து பங்களிப்பை வந்து வங்கி மூலமாகவோ அல்லது தனது சொந்த ஆதாரங்கள் மூலமாகவோ திரட்ட வேண்டும் என்று பயனாளிகளிடம் கோழி கொட்டகை அமைக்க மின் இணைப்புடன் கூடிய 625 சதுரடி நிலம் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மேலும் இப்பகுதியில் மனித குடியிருப்புகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அதாவது கொஞ்சம் தூரமாக இருக்கணும், குடியிருப்புகள்லாம் இருந்து தூரமாக இருக்கணும். ஏன்னா கொட்டகையில் வந்து கோழியோடைய எச்சத்தினுடைய ஸ்மெல்லாம் அடிக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயனாளிகள் யாரெல்லாம் வந்து பயனாளிகள்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. விதவைகள், ஆதரவற்றோர், அப்புறம் பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் குறைந்தபட்சம் ஒரு 3 பயனாளிகள் முதல் 6 பயனாளிகள் வரை வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் 30% பேர் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேற்காணும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க விரும்பும் தொழில் முனைவோர் 10/7/2027க்குள் விண்ணப்பிக்கலாம் என நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜானிடம் வர்கீஸ் வந்து தெரிவிச்சிருக்காரு. எனவே விவசாய நண்பர்களாகி நீங்கள் நம்முடைய சொந்த மாவட்டத்தில் கால்நடை மருந்தக கால்நடை உதவி மருத்துவரை அணுகி நம்ம மாவட்டத்துலேயும் இது போன்ற திட்டங்கள்லாம் இருக்கா, மானியம் வந்து nattukoli வளர்ப்புக்கு இருக்கான்னு சொல்லி நீங்கள் கேட்டு விண்ணப்பித்து பயன்பெறுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அடுத்த வீடியோவில் நான் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.